ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபேமிலியோட எங்கள் ஊரில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். வாங்க எல்லோரும் சேர்ந்து போகலாம். இப்போ கோயிலில் பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். இப்போ எல்லோரும் கோயிலுக்கெல்லாம் கூட்டம் பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிட்டாங்க. டைம் பார்த்திங்கன்னா ஒரு 10 மணி சொல்லியிருந்தாங்க. 9:30 மணிக்கெல்லாம் நம்ம வந்துட்டோம். இங்கே விநாயகருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்ச ஒரு மாலைனா அருகம்புல் மாலை தாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு சைடில் பார்த்திங்கன்னா அரிசி மாவில் கோலம் போட்டுட்ருக்காங்க. இது பாரம்பரிய முறையிலேயே அரிசி மாவில் கோலம் போட்டோம் அப்படின்னா சிறிய எறும்பு பறவைகளுக்கெல்லாம் உணவு அளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அரிசி மாவில் தான் எப்பயும் கோலம் போடுவாங்க. விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான உணவெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. மோதகம், சுண்டல், Kesari, Pongal, அதிரசம், கொழுக்கட்டை இது எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. விநாயகருக்கு இன்னும் இந்த 6 உணவு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய உணவுகள் விநாயகருக்கு பிடிக்கும். அதில் தேன், தேங்காய், பழங்கள், அவல், ஆப்பம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ அதெல்லாம் வச்சு தான் படையல் ஆரம்பிச்சிட்டாங்க. Vinayaka chaturthi அன்னைக்கு விநாயகர் பூஜை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. விநாயகரும் சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. பூஜை சிறப்பாக முடிஞ்சதும் அன்னதானம் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம குட்டீஸ்க்கெல்லாம் ஃபஸ்ட்டு அன்னதானம் எல்லாம் வாங்கிட்டு அவங்க ஃபஸ்ட்டு சாப்பிட வச்சுட்டோம். அவங்கள சாப்பிட வச்சுட்டு அடுத்ததாக நம்மளுக்கும் அன்னதானம் வாங்கிட்டோங்க. அன்னதான சாப்பாட்டில் பார்த்திங்கன்னா என்னென்ன போட்டிருக்காங்கன்னா சாப்பாடு, paruppu kulambu, ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், பஞ்சாமிர்தம், கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், Kesari, Pongal, அதிரசம் இது எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே சாப்பாடெலாம் சூப்பராக இருந்ததுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பிள்ளையாருக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.